சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
தஞ்சை மாவட்டம், தஞ்சை வடக்கு மாவட்டம் பாபநாசம் வடக்கு ஒன்றியம் திமுக சார்பாக நாடு போற்றும் நான்காம் ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றும் மாவட்ட வர்த்தக அணி துணைத் தலைவர் லண்டன் குணா அண்ணன் அவர்களையும், தலைமையேற்று நடத்தும் தாமரை செல்வன் அண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களையும், நன்றியுரையாற்றும் ராஜா முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் அண்ணன் அவர்களையும், சிறப்புரையாற்ற வருகை தரும் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மாவட்ட மாநிலங்களவை உறுப்பினர் அப்பா அவர்களையும், மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமை கழக பேச்சாளர் பொன்னுச்சாமி அண்ணன் அவர்களையும், தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமலிங்கம் அண்ணன் அவர்களையும், மாநிலங்களவை உறுப்பினர் சண்முகம் அண்ணன் அவர்களையும், கோவை IRS மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழக அவைத்தலைவர் நசீர் முகமது அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழக துணை செயலாளர் துரைமுருகன் அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழக துணை செயலாளர் அவர்களையும், பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர் அண்ணன் அவர்களையும், மாநில அழகணி துணை செயலாளர் ராம விஜயன் அண்ணன் அவர்களையும், பேரூர் கழக செயலாளர் ஐயம்பேட்டை டிபிடி துளசி அண்ணன் அவர்களையும், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜய் பிரசாத் அண்ணன் அவர்களையும், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பாவை சுமதி கண்ணதாசன் அவர்களையும், பேரூர் கழக செயலாளர் பாபநாசம் கபிலன் அண்ணன் அவர்களையும், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ரேவதி நடராஜன் அண்ணன் அவர்களையும், பேரூராட்சி தலைவர் பாபநாசம் பூங்குழலி கபிலன் அண்ணன் அவர்களையும், பாபநாசம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட அணி நிர்வாகிகள், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஐயம்பேட்டை பேரூர் கழக நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பாபநாசம் கழக செயலாளர் நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி கிளை செயலாளர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள் அனைவரையும் ஐயம்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்று, நம் தலைவரின் சாதனை என்னவென்றால் பெண்களுக்கு அநேக நலத்திட்டங்களை நம் தலைவர் செய்துள்ளார். அவற்றில் சில திட்டங்களை நினைவு கூற விரும்புகிறேன். இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை 1000, தொழிலாளர் நல வாரியங்கள், கலைஞர் உணவகங்கள், கலை மகளிர் விடுதிகள், இன்னும் எண்ணற்ற சாதனைகளை நம் தலைவர் அவர்கள் செய்துள்ளார்கள்.
இதிலே எங்கள் அய்யம்பேட்டை பேரூராட்சிக்கு 2.0 அமுருத் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் தண்ணி, நல்ல தண்ணி குடிக்க வேண்டும் என்ற திட்டத்தை உருவாக்கி தந்த எங்கள் தலைவருக்கு நன்றி கூறுகிறேன். எனவே சிறப்பு விருந்தினர் அவர்கள் பேச இருப்பதால் எனது உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.